ஓய்வூதியம் தொடர்பாக இந்தியாவிலேயே முதல் முயற்சியாக நடமாடும் குறைதீர் வாகனம் தமிழ்நாடு முழுவதும் பயணிக்க உள்ளது. மக்கள் அவர்கள் இருக்கும் இடத்திலே திட்டங்களை கொண்டு சேர்க்க வேண்டியது பிரதமர் மோடியின் நோக்கமாக உள்ளது. ஐம்பதாயிரம் கோடி ரூபாய்க்கு மேல் ராணுவ தளவாடங்கள் இந்தியாவில் தயாரிக்கப்பட்டு அவை ஏற்றுமதி செய்யப்பட்டு வருகிறது என மத்திய தகவல் ஒலிபரப்புத்துறை இணையமைச்சர் திரு எல் முருகன் பேசினார். முப்படை ஓய்வூதியர்களின் ஓய்வூதியம் சார்ந்த குறைகளுக்கு தீர்வு காணும் வகையில் இருநூத்தி ஆறாவது ஓய்வூதிய குறைதீர்ப்பு முகாம் திருச்சி மன்னார்புரத்தில் உள்ள ராணுவ மைதானத்தில் நடைபெற்றது. இதில் உயிர் சான்று அடையாளம் காணுதல், பெயர் மற்றும் இதர தகவல்களை திருத்துதல், ஓய்வூதிய தொகை திருத்துதல், ஆதார் புதுப்பித்தல் என பல்வேறு பணிகளுக்காக தனித்தனியே நூறுக்கும் மேற்பட்ட ஸ்டால்கள் அமைக்கப்பட்டு ஓய்வூதிய சேவைகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக மத்திய இணை அமைச்சர் திரு எல் முருகன் கலந்து கொண்டு முகாமை தொடக்கி வைத்தார். மேலும் இந்நிகழ்வில் பாதுகாப்பு கணக்குகள் துறையின் தலைவர் doctor Mayank Singh Sharma, lieutenant general Karanbir Singh Prasar, பாதுகாப்பு கணக்கு கட்டுப்பாட்டாளர் ஜெயசீலன் உள்ளிட்ட முப்படை உயர் அதிகாரிகள் பலர் கலந்து கொண்டனர். இம்முகாமில் தமிழகம் முழுவதும் பாதுகாப்பு ஓய்வூதியர்களுக்கு ஓய்வூதிய சேவைகள் வழங்க ஐந்து வாகனங்கள் மத்திய இணையமைச்சர் திரு எல் முருகன் துவக்கி வைத்தார். திருச்சி மாவட்டம் ஸ்ரீரங்கம் ராயர் தோப்பு பகுதியைச் சேர்ந்த பார்கவ நரசிம்மன் சிஏ தேர்வில் முடிவில் அகில இந்திய அளவில் நாற்பத்தி ஐந்தாவது இடத்தை பெற்று சாதனை படைத்தார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மே மாதம் நடைபெற்ற தேர்வில் சிஏ இன்டர் எழுதி தேர்ச்சி பெற்றார். ஆன்லைன் மூலம் படித்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாதம் நடைபெற்ற சிஏ இறுதித் தேர்வில் இரண்டு குரூப்பு தேர்வுகளையும் எழுதி அறுநூறுக்கு நானூற்றி முப்பத்தி மூணு மதிப்பெண் பெற்றார். சிஏ இறுதித் தேர்வை முப்பதாயிரம் பேர் தேர்வு எழுதினார்கள். அதில் இந்திய அளவில் ஐம்பது பேருக்கு மட்டுமே ரேங்க் கொடுப்பார்கள். அதில் நாற்பத்தி ஐந்தாவது ரேங்காக திருச்சி மாணவன் எடுத்து சாதனை படைத்தார். வெற்றி பெற்ற மாணவனுக்கு அவரது பெற்றோர்கள், பொதுமக்கள் இனிப்புகள் ஊட்டி மகிழ்ந்தனர். திருச்சி பஞ்சப்பூர் முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி ஒருங்கிணைந்த பேருந்து முனையம் மக்கள் பயன்பாட்டிற்கு அமைச்சர் கே என் நேரு கொடியசைத்து தொடங்கி வைத்தார். திருச்சி மாநகரம் பஞ்சப்பூரில் நானூற்றி எட்டு கோடி ரூபாயில் கட்டப்பட்ட முத்தமிழறிஞர் கலைஞர் கருணாநிதி பேருந்து முனையத்தை கடந்த மே மாதம் ஒன்பதாம் தேதி தமிழ்நாடு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் திறந்து வைத்தார். இந்த நிலையில் அந்த பேருந்து முனையம் மக்கள் பயன்பாட்டிற்கு நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சர் கே என் நேரு பேருந்து சேவைகளை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து பேருந்தில் பயணித்த பயணிகளிடம் கலந்துரையாடினார். உங்களுடன் ஸ்டாலின் முகாம் தமிழகம் முழுவதும் பல்வேறு இடங்களில் நடைபெற்று வருகிறது. திருச்சி அரியமங்கலம் பகுதியில் உங்களுடன் ஸ்டாலின் சிறப்பு முகாம் நடைபெற்றது. இதில் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் கலந்துரையாடினார். பொதுமக்களின் கோரிக்கைகளை உடனடியாக நிறைவேற்ற தர நடவடிக்கை எடுக்குமாறு அங்குள்ள அதிகாரிகளுக்கும் கேட்டுக்கொண்டார். பின்னர் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி செய்தியாளர் சந்தித்து பேசும் பொழுது, உங்களுடன் ஸ்டாலின் முகாம் அனைத்து இடங்களிலும் சிறப்பாக நடைபெற்று வருகிறது. பள்ளி பொதுத் தேர்வு கால அட்டவணை இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என்றார். திருச்சி மாவட்டம் துறையூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதியில் கடந்த இருபது ஆண்டுகளுக்கு மேலாக அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி வேண்டுமென அப்பகுதி மக்கள் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்தது. இந்த நிலையில் வந்து இதை நிறைவேற்றும் விதமாக துறையூரில் உயர்கல்வித்துறை சார்பில் இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறாம் ஆண்டு கல்வியாண்டில் முதல் செயல்பாடு உள்ள புதிய அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரி தமிழ்நாடு முதல்வர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் தலைமைச் செயலகத்திலிருந்து காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். இதனைத் தொடர்ந்து அமைச்சர் கே என் நேரு குத்துவிளக்கேற்றி தொடங்கி வைத்தார். பின்னர் அவர் பேசுகையில், துறையூர் பகுதியில் சுமார் பத்து ஏக்கர் பரப்பளவில் புதிய கல்லூரி வளாகம் விரைவில் அமைக்கப்படும். மாணவ மாணவிகள் எண்ணிக்கை அதிகரித்தால் உடனடியாக அதற்கான கூடுதல் அனுமதியை பெற்று தேவையான அனைத்து வசதிகளும் செய்து தரப்படும் என்றும், முதுகலை வகுப்புகள் வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளார். இதனை நிறைவேற்றி தருவதாகவும் கூறினார். கல்லூரி வகுப்பறைகள் மற்றும் கழிவறைகள் ஆய்வு செய்து பார்வையிட்டார். திருச்சி தேசிய தொழில்நுட்ப நிறுவனத்தின் இருபத்தி ஒன்றாவது பட்டமளிப்பு விழா கோல்டன் ஜூப்ளி அரங்கில் நடைபெற்றது. இவ்விழாவில் என்ஐடி இயக்குநர் டாக்டர் அகிலா தலைமை தாங்கி ஆண்டு அறிக்கை வாசித்தார். சிறப்பு விருந்தினராக இஸ்ரோ தலைவர் டாக்டர் வி நாராயணன் கலந்து கொண்டு இரண்டாயிரத்தி நாற்பத்தஞ்சு மாணவர்களுக்கு பட்டங்களை வழங்கினார். முன்னதாக பட்டமளிப்பு விழாவில் சிறப்பு விருந்தினராக விஞ்ஞானியும் விண்வெளி ஆணையத்தின் தலைவருமான டாக்டர் நாராயணன் உரையாற்றிய போது, என்ஐடி இந்தியா முழுவதும் உள்ள உயர்கல்வி நிறுவனங்களுக்கு ஒரு முன்மாதிரியாக திகழ்கிறது என்றும், மிகவும் விருப்பப்படும் தேசிய தொழில்நுட்ப நிறுவனங்களில் ஒன்றாக தொடர்ந்து தரவரிசைப்படுத்தப்படுகிறது என்றும், கல்வியின் உண்மையான நோக்கம் அறிவை பெறுவதில் மட்டுமல்ல, ஞானத்தை குவிப்பதிலும் அதன் அர்த்தமுள்ள பயன்பாட்டில் உள்ளது என்பதை அவர் அடிக்கோள் காட்டினார். விமர்சன சிந்தனை, நெறிமுறை மதிப்புகள் மற்றும் கற்றறிந்த அறிவை பொறுப்புடன் பயன்படுத்துவதன் மூலம் சமூகத்திற்கு சேவை செய்வதற்கான அர்ப்பணிப்பை வளர்க்கும் போது கல்வி உண்மையிலே தாக்கத்தை ஏற்படுத்துகிறது என்று அவர் வலியுறுத்தினார். மேலும் தனிப்பட்ட விருப்பங்கள் மற்றும் தப்பெண்ணங்களுக்கு மேலாக தேசிய நலனை வைத்து விவசாயம் முதல் விண்வெளி தொழில்நுட்பம் வரை அனைத்தையும் உள்ளடக்கிய நிலையான முன்னேற்றத்தை கொண்ட ஒரு முழுமையான வளர்ந்த நாடாக இந்தியா மாற்றுவதற்கு மாணவர்கள் பாடுபட வேண்டும் என அவர் அழைப்பு விடுத்தார்.